மற்றும் அரசியல் நிகழ்வுகள் இல்லைன்னா ரசிகர்களின் நிகழ்வுகள். இப்போ விஜய் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து அடுத்த பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய நபராக இருக்காரு. அவருக்கு தான் கூட்டம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒருவேளை இதில் வந்து விஜயுடைய அந்த பிரச்சாரத்தில் கூட பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டு ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதமோ ஒரு கூட்டு மரணமோ ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. 10 முதல் 200 நபர்கள் வரை இதுல பாதிப்படைவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இப்போ ஒரு கட்டடம் கட்டுற இடத்துல அப்படின்னா குறைஞ்சபட்சம் 10 பேர் அடிபடுறதுக்கும், ஒரு விளையாட்டு இல்லைன்னா பூங்கா அந்த மாதிரி அப்படின்னா அங்கே வந்து ஒரு 30 பேரோ ஒரு 50 பேரோ அடிபடுறதுக்கும், இந்த அரசியல் மாதிரியான நிகழ்வுகள்ல 200 பேர் வரையும் அடிபடுறதுக்கோ இல்லை கொல்லப்படுவதற்கோ இல்லை பாதிக்கப்படுவதற்கோ ஏதோ ஒரு சூழ்நிலை உருவாயிடும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான கூட்டமான இடங்களுக்கு கூட்டமான நேரத்தில் போவதை தவிர்த்து விட்டு முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயா போயிட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது ரொம்ப நேரம் மோசமானது. வானத்தில் கிரகங்களுடைய நிலைமையும் மோசமா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் மக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்தால் நல்லது. நன்றி, வணக்கம்.